வணக்கம். ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த கிராமத்தில் ஒரு நபர் இருந்தார். அவரோட தொழில் என்னன்னா வட்டிக்கு பணம் கொடுத்து வாங்குறது. ஒரு நாளைக்கு அவர் பணப்பை பர்ஸு தொலைஞ்சு போச்சு. அவரு சரி ரோட்டில் நம்ம நடக்கும் பொழுது எங்கேயாவது விழுந்திருக்கும் அப்படின்னு போய் தேடுறார். ஆனால் அங்கே அவரோட பர்ஸு கிடைக்கல. கிராமத்தில் இருக்கிற எல்லாரையும் மொத்தமாக திட்டுறாரு. இங்கே இருக்கிறவங்கெல்லாம் திருட்டு பசங்க, எவன் திருடனானே தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பொத்தாம் பொதுவாக திட்டுறாரு. இந்த வட்டிக்கு கொடுத்து வாங்குறாரு இல்லையா பர்ஸை தொலைச்சவர், அவர் கொஞ்சம் பேராசை பிடிச்சவர். வேற வழி இல்லை. அதில் 1000 ரூபாய் பணம் வச்சுருந்தார். இப்போ பணம் போயிடுச்சு. தேடுறாரு, கிடைக்கல. உடனே வேற வழியே இல்லாமல் அவர் ஒரு அறிவிப்பு சொல்கிறார். என்னன்னா, என்னோட பணப்பை தொலைஞ்சிருச்சு, யாரு அதை கண்டுபிடிச்சி கொடுக்குறீங்களோ அதில் இருந்த பொருள் அத்தனையும் இருக்கணும், அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு 100 ரூபாய் பரிசு அப்படின்னு சொல்கிறாரு. தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. அந்த சமயத்தில் ஒரு வழிபோக்கன் அந்த கிராமத்து வழியாக போகிறார். போனவர் கண்ணில் ஒரு ஓரமாக இந்த பணப்பை பட்டிருக்கு. அவர் அதை எடுத்து அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட விசாரிக்கிறார், யார் என்ன அப்படின்னும் பொழுது அது கிராம மக்கள் தானே, அவங்க அப்படி யதார்த்தமாக உண்மையை தான் பேசுவாங்க. அவங்க சொல்கிறாங்க, இது இந்த ஊரில் இருக்கிற ஒரு வட்டிக்கு கொடுத்து வாங்குறவரோட பணப்பை, அதை கொடுத்தா அவர் 100 ரூபாய் இனாம் தரதாகவும் சொல்லியிருக்காரு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இந்த வழிப்போக்கனுக்கு அவசர தேவை இருக்குது, பணம் தேவை இருக்குது. அந்த பைக்குள்ளே பார்க்குறான், 1000 ரூபாய் பணம் இருக்குது. அவன் வேணும்னா அப்படியே எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். ஆனால் அவன் அந்த மாதிரி இல்லை, ரொம்ப நல்ல நேர்மையான நபர் அவன். அதனால அந்த மனிதரோட வீடு எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி அவர்கிட்ட போய் இந்த பணப்பையை கொடுத்தா அவர் 100 ரூபாய் கொடுப்பாரு, அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தோட அந்த நபரை தேடி போகிறான். போய் பணப்பையை கொடுக்குறான். அவர் வாங்கி பார்க்குறாரு, அவரோட பொருள் எல்லாமே அதில் இருக்கு. ஆனால் இவர் தான் பேராசை பிடிச்சவராச்சே, இப்போ சொன்ன மாதிரி 100 ரூபாய் கொடுக்கணுமே, அதுக்கு அவருக்கு இஷ்டம் இல்லை. அதனால என்ன சொல்லிட்டாரு, நான் இந்த பையில 1100 ரூபாய் வச்சிருந்தேன், ஆனால் இப்போ 1000 ரூபாய் தான் இருக்கு. நீயே என்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி உனக்கான 100 ரூபாயை எடுத்துக்கிட்டேன், இப்போ மறுபடியும் என்கிட்ட 100 ரூபாய் வேணும்னு நீ பார்க்குற, அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த வழிப்போக்கன் எவ்வளவோ சொல்கிறான், இல்லவே இல்லை, நான் அதை பார்க்கல, அதில் எடுக்கல, இதுதான் இருந்தது அப்படின்னு அவனோட தரப்பு நியாயத்தை அவன் எத்தனை முறை சொன்னாலும் அந்த நபர் ஏற்றுக்கிறதாவே இல்லை. வழக்கு பஞ்சாயத்துக்கு போச்சு.
அங்கே இருக்கிற எல்லாருக்கும் இந்த நபரை பற்றி தெரியும். அதனால அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சரி நீ 1100 ரூபாய் வச்சுருந்தல்ல, அதுதானே உன்னோட பணப்பை, இது 1000 ரூபாய் தானே இருக்குது, அப்போ இந்த பை உன்னோடது இல்லை, அதனால இந்த பை யாரோடதுன்னு வந்து அவங்க கிளைம் பண்ணுற வரைக்கும் எடுத்த இந்த நபர்கிட்டயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பணப்பைய அந்த வழிப்போக்கன் கையில் கொடுத்துட்டாங்க. இப்போது அந்த வட்டிக்கு கொடுத்து வாங்கிட்டு இருந்தார் இல்லையா பணப்பையை தொலைச்சவர், அவரால் மாட்டேன்னு சொல்ல முடியல, இது என் பைதான்னு சொல்ல முடியல, நான் பொய் சொன்னேன்னு சொல்ல முடியல. அவருக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுச்சு. வேற வழியே இல்லாமல் பணப்பைய அந்த வழிப்போக்கன் கையில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு கொடுத்துட்டேன். அதாவது நம்ம வாக்கை காப்பாற்றல அப்படின்னா, கொடுத்த வாக்கை காப்பாற்றல அப்படின்னா அதோட விளைவை நம்ம எப்படி அனுபவிக்கணும். இந்த கதை மூலமாக அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஒரு விஷயத்த சொன்னோம்னா இந்த வேர்டை கீப்பப் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம சொல்கிறத செய்யணும், செய்கிறத தான் சொல்லணும். நம்ம பேச்சுக்கு ஏதோ ஒன்று நடந்தால் சரி, நடக்கும் பொழுது பார்த்துக்கலாம், அந்த மாதிரி எண்ணத்தில் வார்த்தைகளை விடக்கூடாது. அப்படி ஒரு வேளை நம்ம முடியாததை இல்லை மனசு இல்லாமல் ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம்னா அதை காப்பாற்றக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது நம்மளால் அதை செய்ய முடியலன்னா இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு நம்ம ஆளாக வேண்டியிருக்கும் அப்படின்றது இந்த கதை மூலமாக புரிஞ்சுது. இன்னைக்கு இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TamilKirukki சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.